ஆனால் நிஜமாவே அவங்க சொன்ன மாதிரிலாம் செய்வாங்களா? ஜெயந்த் முணுமுணுப்பான குரலில் ஹரீஷிடம் கேட்டான். அதற்குள் அந்த சஞ்சய், ஹரிஷ், ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி என்ன காரணத்துக்காகவோ உன்னோட ஒய்ஃபையும் ஃப்ரெண்டையும் கடத்தி வச்சு கொடுமை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எப்படியோ இதுக்கப்புறமும் அவங்க உன்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. அதுவே நீ எங்களுக்கு ஒத்துழைச்சேன்னா அந்த மாதிரி எந்த தொந்தரவும் உனக்கு வராமல் நாங்கள் பார்த்துக்குவோம். அதுக்கு நான் கேரண்டி. இதை பற்றி நீ என்ன நினைக்கிற என கேட்க ஹரிஷுக்கு அந்த நிலைமையிலும் சட்டென சிரிப்பு வந்தது. இதே வார்த்தைகளைத்தான் அவன் மற்றவர்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். கடைசியில் ஒருவன் அவனிடமே அதை சொல்லவும் ஹரிஷுக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. ஆனால் இப்போது அவன் இரண்டு விஷயங்களில் தெளிவாக இருந்தான். அதில் முதலாவது, சந்தனா மற்றும் அக்ஷராவின் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அதனால் இப்போதைக்கு அவர்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இரண்டாவது, என்ன காரணத்துக்காக மோகன் குடும்பம் ஹரிஷின் மீது ஓவராக அக்கறை காட்டுகிறது? ஆனால் அதில் ஏதோ ஒன்று அவனுக்கு தவறாக தெரிந்தது. அது என்ன என்பதைத்தான் அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. சஞ்சய், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா என்ற ஹரிஷ், உங்கள் ஃபேமிலி முன்னோர்களில் ஒருத்தர் பினாக்கிள் அமைப்பில் முக்கியமான ஒரு பார்ட்டாக இருந்ததாக நான் கேள்விப்பட்டேன். அதோட உங்கள் ஃபேமிலியும் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அப்புறமும் நீங்கள் ஏன் பவர்ஃபுல் ஃபார்முலாவுக்கு இவ்வளோ ஆசைப்படுறீங்கன்னு எனக்கு புரியல என தன் மனதில் இருந்ததை வெளிப்படையாக கேட்க அவ்வளவு நேரம் சிரித்த முகத்துடன் இருந்த சஞ்சயின் ரியாக்ஷன் தீவிரமாக மாறியது. சில வினாடிகள் தயங்கிய அவன் பின் மெதுவாக வாயை திறந்து, ஹரிஷ், உன்னோட கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியும். ஆனால் அதை நீ ரொம்ப ரகசியமாக வச்சிருக்கணும் என சொல்ல ஹரிஷும் ஜெயந்தும் ஒருவரையொருவர் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டனர். சஞ்சய் குடும்பம் ஆல்ரெடி இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கும்போது எதற்காக அவர்களுக்கு பவர்ஃபுல் டேப்லெட் தேவைப்படுகிறது என ஹரிஷ் கேட்க சஞ்சய் அதற்கான காரணத்தை சொல்ல தயாரானான். பவர்ஃபுல் டேப்லெட் ஒரு பழங்கால ஹெர்பல் கிராண்ட் மாஸ்டரால் உருவாக்கப்பட்டுச்சு. மூணாவது லெவலுக்கு கீழே இருக்கிற பயிற்சியாளர்கள் இதை எடுத்துக்கிறது மூலமாக அவங்களோட சக்தியை அதிகப்படுத்திக்க முடியும்னு உனக்கே தெரியும். எங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பாரபட்சமே இல்லாமல் எல்லாருக்கும் ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பரம்பரை பரம்பரையாக ரத்த தொடர்புகள் மூலமாகவும் அந்த சக்திகள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதனால் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸோட எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே தான் போகுது. சஞ்சய் சொன்னதை கேட்ட ஹரிஷுக்கும் ஜெயந்துக்கும் இன்னும் குழப்பம்தான் அதிகமானது. உங்கள் ஃபேமிலி ஒரு சக்தி வாய்ந்த ரத்த தொடர்பு கொண்டிருக்கிறதா நீயே சொல்கிற, அப்படின்னா அப்புறமும் எதுக்கு உங்களுக்கு பவர்ஃபுல் தேவைப்படுது? ஹரிஷ் மீண்டும் தொடங்கிய இடத்திலேயே வந்து நின்றான். ஹரிஷ், தயவு செஞ்சு நான் சொல்கிறத முழுசாக கேளு. நான் அதை பற்றி தான் விளக்கமாக சொல்ல வந்தேன். சஞ்சய் மறுபடியும் பேசத் தொடங்கினான். நான் சொன்ன மாதிரி எங்கள் மோகன் ஃபேமிலிக்கு ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு தங்களோட ஆற்றலை கடத்துகிற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்குது என்னவோ உண்மைதான். ஆனால் எங்களோட குடும்பம் பல வருஷங்களாக விரிவடைஞ்சிக்கிட்டே வர்றதால இப்போ இருக்கிற தலைமுறையோட உடம்புல உள்ள சக்தியோட அளவை எங்கள் முன்னோர்களோட ஒப்பிடும்போது ரொம்பவே குறைவாக தான் இருக்குது. அந்த மாதிரி குறைவான ஆற்றலோடு அவங்க அடுத்தடுத்த நிலைகளை கடக்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பவர்ஃபுல் டேப்லெட் அந்த தடைகளை உடைக்க உதவும். அதனால் அந்த ஃபார்முலா எங்கள் கைக்கு கிடச்சிருச்சுன்னா இனி தலைமுறை தலைமுறையாக எங்கள் ஃபேமிலியோட சக்தியை நாங்கள் குறையாமல் காப்பாற்றிக்க முடியும், சஞ்சய் ஒரு உறுதியான குரலில் கூறினான். இப்போது மெதுவாக ஜெயந்த் தலையை திருப்பி ஹரிஷுடைய ரியாக்ஷன் என்ன என்பதை பார்த்தான். ஆனால் முகத்தில் எந்த உணர்வையும் வெளிக்காட்டாமல் ரொம்ப அமைதியாக இருந்தான். மேலும் சஞ்சய் முழுமையாக சொல்லி முடிக்கட்டும் என்று காத்திருந்தான். அப்புறம் பினாக்கிளை பொறுத்த வரைக்கும் உண்மையை சொல்லணும்னா அது எங்கள் பெரிய குடும்பத்துக்கு சொந்தமான ஒரு அமைப்பு தான். ஒரு சின்ன பிரச்சனையில் எங்கள் ஃபேமிலிக்கும் எங்கள் பரம்பரையில் இருந்த மற்ற ஃபேமிலிக்கும் பிரச்சனை வந்துருச்சு. ஸோ அவங்க எல்லாரும் சேர்ந்து அங்கிருந்து எங்களை வெளியே அனுப்பிட்டாங்க. அதோட பினாக்களையும் அவங்க சொந்தம் கொண்டாடினாங்க. அதனால் பினாக்கல் அமைப்புக்கும் எங்களுக்கும் இருந்த தொடர்பு மொத்தமாக கட் பண்ணிவிட்டு நாங்கள் வேறு சில அமைப்புகளோடு கூட்டு சேர்ந்து அவங்கள எதிர்த்தோம். இதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வளர முடியாமல் தேங்கிட்டாங்க. இப்போ அவங்க திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறத கேள்விப்பட்டேன். அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நாங்கள் மோகன் ஃபேமிலியை மட்டும் தனியாக பிரித்து ஒரு தனி பரம்பரையாக உருவாக்கிட்டோம். இப்போ மற்ற சக்திகளெல்லாம் சேர்ந்து பினாக்களை எதிர்த்து ஒரு பெரிய போருக்கு தயாராகிட்டு இருக்கு. நேரம் வரும்போது மோகன் குடும்பம் நிச்சயம் இந்த உலகத்தோட பாதுகாப்பை உறுதி செய்ய தங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் செய்யும். இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நான் கேட்ட மாதிரி பவர்ஃபுல் ஃபார்முலாவை நீ எனக்கு தருவேன்னு நம்புகிறேன். சஞ்சய் நீளமாக பேசி முடித்தான். சில நொடிகள் அமைதியாக இருந்த ஹரிஷ், சரி நான் தரேன், ஆனால் எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு என்றான். ஹரிஷ், நீ மட்டும் அந்த ஃபார்முலாவை தர மாதிரி இருந்தால் நீ கேட்குற எதுவாக இருந்தாலும் நாங்கள் செய்வோம். வானத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை நீ கேட்டால் கூட அதை கொண்டு வரதுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிப்போம். சஞ்சய் பதிலுக்கு உறுதியாக கூற, அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அவ்வளோ உணர்ச்சி வசப்பட வேண்டாம். பவர்ஃபுல் ஃபார்முலாவை நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. அவங்க யார் கைக்கும் அது கிடைக்கக்கூடாது. இந்த ஃபார்முலாவை உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணும். முக்கியமாக டாப் 10 ஆர்கனைசேஷனை சேர்ந்த யாருக்கும் இந்த ஃபார்முலாவை நீங்கள் கொடுக்கவோ இல்லை டேப்லெட் தயாரித்து விற்கவோ கூடாது. ஹரிஷ் சொல்ல சஞ்சய் அதற்கு சம்மதித்தான். அப்புறம் நீங்கள் அட்டாக் பண்ண ஃபேமிலியை சேர்ந்தவங்க யாராவது உங்கள் கண்ட்ரோலில் இருந்தால் அவங்கள விட்டுருங்க. இனிமேல் இந்த மாதிரி என்ன சந்தோஷப்படுத்துறதா நினச்சி எதையாவது செஞ்சு வைக்காதீங்க என ஹரிஷ் கூற ஒரு நிமிடம் தயங்கிய சஞ்சய், அப்புறம் பவர்ஃபுல் ஃபார்முலா விஷயத்தில் நீ சொல்கிறத மட்டும் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற முக்கியமான பெரியவங்க என்கிட்ட வந்து பேசி உறுதி தரணும். நாங்கள் ஒரு உடன்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஃபார்முலா ஆட்டோமேட்டிக்காக உன் கைக்கு வந்துடும் என்றான் ஹரிஷ். அவன் கொஞ்சம் கெத்து காண்பிக்கவில்லை என்றால் மோகன் குடும்பம் அவனை மதிக்காது என்று ஹரீஷுக்கு தெரியும். வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் சஞ்சய் மூலம் கிடைத்த இந்த வாய்ப்பை அவன் சரியாக பயன்படுத்தி கொள்ள நினைத்தான். சரி, நான் இதை பற்றி என் ஃபேமிலி கிட்ட பேசுகிறேன் சொன்ன சஞ்சய், இன்னும் ஒன்று இருக்குது, உன்னோட கையில் நைட் டாகர் கத்தி இருக்கா என்று கேட்டான். அதை கேட்டவுடன் ஹரீஷ் லேசாக திடுக்கிட்டான். நைட் டாகர் கத்தியை ருத்ரவேந்தர் தான் அவனுக்கு கொடுத்தார். ரொம்ப நாட்களாக அதை பற்றி அவனிடம் யாரும் எதுவும் கேட்கவில்லை. இப்போது திடீரென சஞ்சய் கேட்கவும் ஹரீஷுக்கு சந்தேகம் வந்தது. அவனுடைய கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லாமல், ஏன், அதுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஹரிஷ் ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் கேட்டான். உண்மை சொல்லணும்னா நைட் டாகர் குடும்பத்தோட முன்னோர்கள் ஒருத்தரால் உருவாக்கப்பட்டது. சுமார் 500 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் குடும்பத்தோட எக்ஸ்பர்ட் ஒருத்தர் ஸ்பெஷலான உலோகங்களை பயன்படுத்தி அதை உருவாக்குனார். அதை நிறைய போர்களுக்கும் யூஸ் பண்ணியிருக்காரு. எங்கள் வீட்டில் இருக்கிற பழைய ஓவியங்களில் அதை பற்றின அடையாளங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்தை கொள்ளைக்காரர்கள் படையெடுத்தப்போ நைட் டாகர் கத்தியை நாங்கள் இழந்துட்டோம். அப்போ இருந்து சில பல பெரும் போர் வீரர்கள் அதை பயன்படுத்தின கதையை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அது உன்னோட கையில் இருக்கிறதுனால நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன் எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நைட் டாகர் கத்தியை எல்லாராலையும் யூஸ் பண்ணிட முடியாது. இதிலிருந்தே நீ ஸ்பெஷலானவன்னு என்னோடய ஃபேமிலிக்கு நிரூபிக்க முடியும் சொன்ன சஞ்சய் ஒரு நிமிடம் நிறுத்திவிட்டு பின் தொடர்ந்தான். நைட் டாகர் தப்பான கைகளுக்கு போகாத வரைக்கும் அதை வலுக்கட்டாயமாக பிடுங்குற ஐடியாலாம் எங்களுக்கு இல்லை. இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதங்கிறதுனால நீங்கள் உங்களோட சொந்த இதயம் மாதிரி அதை பாதுகாக்கணும். கெட்ட விஷயத்துக்கு ஒரு நாளும் அதை பயன்படுத்திடாதீங்க. தீய சக்திகளுக்கு எதிராக இந்த உலகத்தை பாதுகாக்கவும் நல்ல விஷயத்துக்காகவும் மட்டுமே அதை யூஸ் பண்ணுங்க என்றான். ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியின் சென்னை பிரான்ச்சில் உட்கார்ந்திருந்த நதியா முன்னால் இருந்த பவர்ஃபுல் டேப்லெட்டை பார்த்து கொண்டிருந்தாள். ஹரீஷ் பேசிய வார்த்தைகள் சந்தேகத்திற்கிடமின்றி அவள் இதயத்தை குத்தி கிழித்திருந்தது. அவள் ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் சேர்ந்து தன் ஆன்மாவை விற்று ரொம்ப நாட்களாகிவிட்டது. இப்போது ஒரு குருட்டு தைரியத்தில் ஹரீஷிடம் அதை விட்டு வெளியே வந்து விடுகிறேன் என்று சொன்னாலும் அது அவ்வளவு எளிதாக சாத்தியமில்லை என்று அவளுக்கு தோன்றியது. இந்த மாபெரும் அமைப்பு எவ்வளவு ரகசிய பக்கங்களை கொண்டதென்பது அதில் உள்ளவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி பொதுமக்களுக்கு காட்டும் பின்பமே வேறு. ஆனால் அதன் உண்மை முகம் ரொம்பவே கொடூரமானது. நான் உண்மையிலே இங்கிருந்து கிளம்ப போறேன்னா எந்த தைரியத்தில் அதை சொன்னேன்? இப்போ நான் என்ன செய்ய போறேன்? ஹரிஷால என்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு போக முடியுமா? அவள் மனதில் பல்வேறு கேள்விகள் அலையடித்து கொண்டிருந்தது. வழக்கமாக அமைதியாக மற்றும் கம்பீரமாக இருக்கும் நதியா இந்த நேரத்தில் என்ன முடிவெடுப்பதென்று தெரியாமல் நிலை குலைந்து போய் காணப்பட்டாள். இதற்கிடையில் சிவகங்கையில் இருந்த புனித்தின் மாளிகையின் ஹாலில் ஒரு கூண்டு புலி போல குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்த சிவபாலன் திடீரென கையில் இருந்த விஸ்கி டம்ளரை சுவற்றில் விட்டெறிந்தார். முட்டாள்தனமா இப்படி ஒரு காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த வெடிகுண்டை வெளியிலிருந்து வந்த அந்த ரேடியன்ஸ் மெம்பர்ஸ் மேல வீச சொன்னா அதை விட்டுட்டு இங்க இருக்கிற சக்தி வாய்ந்த ஆளுங்க மேல வெடிக்க வச்சிருக்கீங்க. எதிர்காலத்தில் அவங்களோட ஆதரவு எனக்கு தேவைப்படும்னு கூடவா உங்களுக்கு தெரியாது? தன் முன்னால் மண்டியிட்டு இருந்தவர்களை பார்த்து கர்ஜித்தார் அவர். சிவபாலன் சார், இதுக்காக எங்களை மட்டும் குறை சொல்லாதீங்க. எல்லாமே பிளான் படி தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு நம்ம ஆளுங்க மேலே யாரோ அட்டாக் பண்ணாங்க. அதனால் பிளான் பண்ண டைமுக்கு முன்னாடியே பாம்பை வெடிக்க வைக்க வேண்டியதாகிடுச்சு. அதை தவிர அவங்களுக்கு வேறு வழி இல்லை. ஆனால் என்னால் ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். அங்கே பெரிய ஆளுங்க ஒரு சிலர் தான் இருந்தாங்க. அவங்களையும் கொஞ்சம் பேர் தான் காயமடைஞ்சாங்க. மற்றவங்க எல்லாரும் பயந்துட்டாங்க, அவ்வளோதான். மூர்த்தி தலை குனிந்தவாறு பதில் சொன்னான். அப்படி யார் வந்து என்னோட திட்டத்தில் தலையிட்டிருப்பாங்க? அந்த அளவுக்கு தைரியம் யாருக்கு இருக்கு? சிவபாலன் திடீரென திகைத்து போய் நின்றார். எங்களுக்கு அதை பற்றி சரியாக தெரியல. ஆனால் அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, என்ற மூர்த்தி ஒரு நிமிடம் திக்கி திணறிவிட்டு, அவங்க நம்ம ஆளுங்களில் 2 பேரை வேற கூட்டிட்டு போயிட்டாங்க. மூர்த்தி இதை சொல்லும்போது தலை குனிந்து கொண்டான். அவனுடைய முகம் பயத்தில் வெளிறியிருந்தது. என்ன? ஆத்திரத்துடன் கேட்ட சிவபாலன் அவனை கோபமாக எட்டி உதைத்தார். அவங்க கூட்டிட்டு போற வரைக்கும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? இப்போ இதை நடத்துனது யாருங்கிறது அவங்க மூலமாக வெளியே தெரிஞ்சா என்னோட நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சா? முட்டாள் முட்டாள், உன்னை நம்பி இந்த வேலையை ஒப்படைச்சேன் பாரு, என்ன சொல்லணும் என கோபமாக அவனுடைய வயிற்றிலேயே மீண்டும் மீண்டும் மிதித்தார். சுருண்டு விழுந்த மூர்த்தி சிவபாலனை கையெடுத்து கும்பிட்டபடி, கவலைப்படாதீங்க சார், இந்த ஆப்ரேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பாய்சன் கொடுத்து தான் கூட்டிகிட்டு போனேன். 24 மணி நேரத்துக்குள்ளே அவங்களுக்கு மாற்று மருந்து கொடுக்கலன்னா அவங்களால நிச்சயமாக உயிர் வாழ முடியாது என்று சொன்னான். அவங்க என்ன பண்ணாலும் வாயை திறக்க மாட்டாங்கன்னு நீ கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைனா உனக்கு என்ன நடக்கும்னு என்னால் சொல்லக்கூட முடியாது. அப்புறம் நீ என் மேலே வருத்தப்பட்டு எந்த யூஸும் இல்லை. சிவபாலன் ஒற்றை விரலை நீட்டி எச்சரித்தார். தன் ரூமில் இருந்தபடி சர்வைலன்ஸ் கேமராவில் பார்த்து கொண்டிருந்த புனித் எல்லாவற்றையும் தெளிவாக கேட்டான். ரயில்வே ஸ்டேஷனில் நடந்த விபத்தை பற்றி கேட்டபோது அவன் அதிர்ச்சி அடைந்திருந்தான். இப்போது அதற்கு பின்னால் தன் அப்பா தான் இருக்கிறார் என்பதை அவனால் நம்பவே முடியவில்லை. அப்பாவுக்கு ஹரிஷ் மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லையா? எதுக்காக அவங்ககிட்ட ரேடியன்ஸை சேர்ந்தவங்களை மீட் பண்ணணும்னு சொன்னார்? அப்புறம் எதுக்கு இப்படி செஞ்சாரு? முக்கியமான ஆளுங்களோட ஆதரவு வேணும்னு சொல்கிறாரு, அது எதுக்காக இருக்கும்? புனித்தின் மனதில் விதவிதமான கேள்விகள் எழுந்தது. மணிவேல் போலீஸ் ஸ்டேஷனில் வாக்குமூலம் கொடுத்துவிட்டு நேராக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றார். முக்கியமான பெரிய ஆட்களே சிலர் படுகாயமடைந்திருக்க 2 பேர் இன்னும் ஆபத்தான நிலைமையில் இருந்தனர். அது தெரியாமல் மூர்த்தி தான் சிவபாலனின் கோபத்திற்கு பயந்து பொய் சொல்லியிருந்தான். என்ன நடந்துச்சு மணிவேல்? ரயில்வே ஸ்டேஷனில் எப்படி பாம்பு வெடிச்சது? ஹாஸ்பிட்டலில் இருந்தவர்களில் ஒருவர் விசாரித்தார். ரேடியன்ஸ் வரப்போறதா சொல்லி அவங்கள வரவேற்கிறதுக்கு தானே நாம் அங்கே போயிருந்தோம், அப்புறம் எப்படி அங்கே குண்டு வெடிச்சது? இன்னொருவர் தன் கையில் போட்டிருந்த கட்டை தடவியபடி கேட்க, ஒருவேளை ஹரிஷ் ரேடியன்ஸோட வலிமையை காட்டுறதுக்காக இதை செஞ்சானா? அவன் உங்களோட வளர்ப்பு மகன்றதுக்காக நீங்கள் எதையும் எங்ககிட்ட இருந்து மறைக்கக்கூடாது. மூன்றாவது ஒருவர் மணிவேலை நேராக பார்த்தபடி சொன்னார். அவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டவருக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. ஒரு நிமிடம் மௌனத்திற்கு பிறகு ஒரு வழியாக அவர் நிதானத்திற்கு வந்து, எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? இந்த விவகாரம் இப்போ போலீஸ் விசாரணையில் இருக்கு. ஸோ நீங்கள் ஆளாளுக்கு கற்பனை பண்ணுறதை விட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குண்டு வெடிப்புக்கான காரணம் நிஜமாவே எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் சத்தியம் பண்ணி சொல்ல முடியும். இந்த குண்டு வெடிப்புக்கும் ரேடியன்ஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஹரிஷ் நிச்சயமாக இதை செய்ய சொல்லியிருக்க மாட்டான் என்று கூறினாலும் அங்கிருந்த யாரும் அவருடைய வார்த்தைகளை நம்ப தயாராக இல்லை. ஊரை பொறுத்தவரை மணிவேலின் குடும்பம் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருந்ததால் அவ்வளவு சீக்கிரம் அவரை புண்படுத்த யாரும் துணிய மாட்டார்கள். இருந்தாலும் இப்போது நிறைய பேருக்கு அடிபட்டு இருந்ததால் அந்த வருத்தம் அவர்களிடம் வெளிப்படையாக தெரிந்தது. மணிவேல், நீங்கள் நம்ம ஊரில் ரொம்ப முக்கியமான ஆள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை எதுவும் தப்பாக நினைக்க மாட்டோம். ஆனால் அதுக்காக ஹரிஷ் விஷயத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இவ்வளோ நடந்தும் ஏன் இன்னும் அவன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரல?
வளர்ப்பு மகனுக்காக இவ்வளோ நாள் நீங்கள் கட்டி காப்பாற்றின நல்ல பேரை விட்டு கொடுக்க போறீங்களா? காயமடைந்தவர்களில் ஒருவர் கேட்டார். நம்ம ஊருக்கு ரேடியன் சாரை வரவழைச்சு எல்லா பிரச்சனையும் சரி பண்ணித்தாரேன்னு அவர் தான் சொன்னார். இப்போ மட்டும் ஹரிஷ் இதை தான் செய்யலைன்னு ப்ரூவ் பண்ணலைன்னா நடந்த பிரச்சனைக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும். நீங்கள் கூட அவர் கூட சேர்ந்து ஏதாவது பிளான் போட்டிருக்கலான்னு.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.